சூர்பனகை ராவணன் கும்பன் வீடணனின் ஒரே தங்கை. கானகத்திலே பர்ணசாலையிலே இருக்கிற ராமன், சீதை பர்ணசாலையின் உள்ளே இருக்கிற பொழுது வெளியிலே நின்று கொண்டிருக்கிறான் ராமன். அது சூர்பனகையின் சொந்த மண். சூர்பனகையின் சொந்த மண்ணிற்கு காவலாக கரனும் தூஷணனும் இருக்கிறான் அங்கே. அவளுடைய காட்டிற்குள்ளே ராமன் குடியிருக்கிறார். இந்த கால சட்டப்படி அதை சொல்வதாக இருந்தால் ஆங்கிலத்திலே அதை ட்ரெஸ்பாஸ் என்று சொல்வார்கள். ராமன் சூர்பனகையின் இடத்திலே குடியிருக்கிறார். அங்கே நிற்கிற ராமனை அந்த வழியாக தற்செயலாக வந்த சூர்பனகை பார்க்கிறாள். சூர்பனகை அரக்கி, சூர்பனகை கொடிய மனத்தினள், சூர்பனகை தான் இந்த கேடை செய்தாள் என்றெல்லாம் பேசுகிறார்கள் இன்றைக்கு. ஆனால் கம்பன் சூர்பனகை வழியாக ராமனை பார்க்கிற அந்த அழகு இருக்கிறது, அது மிகச் சிறந்தது. அவ ராமனை பார்த்த உடனே நினைக்கிறாளாம், ஒரு காலத்தில் சிவபெருமானுக்கு காம உணர்வை தூண்டுவதற்காக அவரின் மீது மலரம்புகளை எய்து அதன் விளைவாக சிவபெருமானின் கோபத்திற்காளாகி அவரால் எரிக்கப்பட்டானே மன்மதன், அவன் பன்னெடுங்காலம் தவம் இயற்றி மீண்டும் பிறந்திருக்கிறானோங்கிறாளாம் ராமனை பார்த்து. கட்டயம் சடையவன் கண்ணில் காய்தலால் இட்டவன் அன்று தொட்டு இன்றுகாரும் நற்றவன் இயற்றிய வணங்கன் நல்லுரு பெற்றனாம். இப்ப மன்மதன் ரொம்ப நாளா தவம் இருந்து இப்படி வந்து நம்ம காட்டுல இருக்கிறானோ அப்படின்னு ராமனை பார்த்து நினைக்கிறானாம். அடுத்து இன்னொரு அருமையான சிந்தனை. சூர்பனகையை ஒரு மோசமான பாத்திரம் என்று சொன்னால் கம்பன் அவள் வாயிலாக எப்படி ராமனை ரசித்திருக்கிறான் பாருங்கள். எனக்கு ரொம்ப சீதை கூட ராமனை அத்தனை தூரம் காதலித்து ரசித்திருப்பாளா என்று சந்தேகம் வருகிறது. அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு கவியரங்கத்திலே சூர்பனகையாக வந்தார். அப்பொழுது பாடுகிற பொழுது அப்துல் ரஹ்மான் சொன்னார், நான் ராமனை காதலிக்காமல் இருந்திருந்தால் அது ராமனுக்குத்தானே கேவலம் என்று சூர்பனகை பாடுவதாக பாடினார். அதுபோல சூர்பனகை என்ன சொல்லுகிறாள் என்றால், ராமனை பார்க்கிறாள், ராமனின் தவ வடிவத்தை பார்க்கிறாள். தவக்கோலத்தோடு ராமன் இருக்கிறான். தவக்கோலத்தோடு ராமன் இருப்பதனை பார்க்கிற சூர்பனகைக்கு என்ன தோன்றுகிறதா, இவன் தவம் செய்வதற்கு தவம் என்ன தவம் செய்திருக்க வேண்டும். இவன் தவம் செய்யணும்னா அந்த தவம் என்ன சவம் தவம் செய்திருக்க வேண்டும். எவம் செய்ய இவ்வனிய அழகினை எய்தினோன், அவம் செய்ய திரு உடம்பு அலச நோக்கின்றான், நவம் செய்ய தகைய இந்நளின நாட்டத்தான் தவம் செய்ய தவம் செய்த தவம் என்கிறாள். தவம் இவன் செய்யறதுக்கு தவம் என்ன தவம் செஞ்சிருக்கும்?
அத்தனை ரசனையோடு ராமனின் அருகிலே வருகிறாள். அரக்கர் வடிவத்திலே வந்தால் எங்கே அவன் அஞ்சி விடுவான் என்று அழகிய வடிவத்தில் வருகிறாள். காமவல்லி என்கிற ஒரு மிக அழகிய வடிவம். நூபுரமும் மேகலையும் நூலுமரல் ஊதி பூமுரல் செய் வண்டு இவை பூசலிடும் ஓசை தாமுரை செய்கின்ற ஒரு தையல் வரும் அன்னா கோமகனும் அத்திசை குறித்தனன் விழித்தான். அவ வருகிறதுல அந்த அவருடைய சலங்கை ஒலி, அவருடைய மேகலை ஆபரணங்களின் ஒளி, கையில போட்டிருக்கிற வளையல் ஒளி அத்தனையும் பார்த்து அப்படியே ராமன் திரும்பி யாருவான்னு பார்க்கிறான். ராமனுக்கே பெரிய ஒரு ஆச்சரியம் வருகிறது. பேர் உளைய நாகர் உலகில் பிரிது வானில் பாருளையில் இல்லது ஒரு மெல் உருவு பாராங்கிறான். இல்ல உலகத்துல எங்கேயுமே நான் இவ்வளவு அழகை பார்க்கலேங்கிறான் ராமன். மறந்துடாதீங்க, ராமன் ஏகபத்தினி விரதன், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவர் மனதை கூட சூர்பனக சஞ்சலப்படுத்தி இருக்கிறார். இப்படி நான் பாருளையில் இல்லது ஒரு மெல்லுருவு பாரா ஆருளை அடங்கும் அழகிற்கு அவதி உண்டோங்கிறான். நேரிழையர் யாவர் இவருங்கிறான். இவ்வளவு அழகா ஒரு பெண்ணா நான் பார்த்ததே இல்லையே. ராமனையே திகைக்க வைக்கிறாள். அந்த அழகோடு வருகிறாள். ராமன் போய் கேட்கிறார், தீதில் வரவாகுக இங்கு நின் வரவு. ஏதோ மனசுக்குள்ள ராமனுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது, ஏதோ தீமை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அம்மா தீமை இல்லாம இருக்கட்டும் உன்னுடைய வரவு. மறந்துடாதீங்க, ராமன் கிஷ்கிந்தைக்கு போகிற பொழுது அனுமன் இதே வார்த்தையை சொல்றான், கவ்வையில் வரவாகுக இங்கு நின் வரவு. யார்? ராமன்ட்ட. உன் வரவு தீது இல்லாம போட்டுங்க, அங்க தீமை வந்துருச்சு வாலிக்கு. இங்க இவர் சொல்றார் தீதில் வரவாகுக இங்கு நின் வரவு என்றான். கேட்டுட்டு அடுத்து கேட்கிறான், ஏது பதி, ஏது பதிங்கிறான். எங்கேருந்து வந்த, ஏது பெயர், யாவர் உறவுங்கிறான். ஏமா உனக்கு எந்த ஊரு, உன் பேர் என்ன, உனக்கு உறவினர்கள் யார்? அவ பூவிலோன் புதல்வன் ஆரம்பிக்கிறா. நான் யாரு? பூவிலோன் புதல்வன் பெற்ற புதல்வன் புதல்விங்கிறா. பிரம்மா அவன் மகன் விச்சிரவசு, அவன் மகானா, நான் பிரம்மா வழி தோன்றல்ங்கிறா. முப்புறங்கள் செற்ற சேவலோன் யாரு? எல்லா புறங்களையும் வென்றானே ராவண, அவன் தங்கச்சி. குபேரனுக்கு நான் தங்கச்சி, என் பேர் காமவல்லிங்கிறா. சூர்பனகன்னு சொல்லல. என்ன அவளுக்கு ஏற்கனவே அவருடைய கணவன் இறந்து போகிறான். அவருடைய கணவனையும் ராவணன் தான் கொன்றான். யாரோ நினைச்சு சந்தேகத்துல கொண்டு போறான். உத்திஜ்வாகன்னு அவனுடைய பேரு, கொலை பண்ணிடுறான். கணவன் அற்றவள்னு சொல்ல மாட்டுக்கா, காமவல்லியாம் கன்னிங்கிறான். இந்த மனசுல ஆசை, ராமன் இருக்கிற அழகு, அந்த அழகின் மீது இருக்கிற ஆசை. அதுல இன்னொரு சிறப்பு பாருங்க, ராமன் நல்ல கருப்பு. அந்த கருப்பைத்தான் அந்த காலத்திலிருந்தே பெண்கள் காதலித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் நமக்கு இதிலிருந்து பெறப்படுகிறது. இன்று வரை அது பெறப்படுகிறது. கருப்பை பெண்கள் மிக விரும்புகிறார்கள் என்று சொல்லி, அப்போ அன்னவன் உரைத்தலோடும் இவனுக்கு யோசனை வருது, யாருனே தெரியலையே, புது மாதிரி இருக்கிறா, ராவணன் தங்கச்சிங்கிறா, குபேரன் தங்கச்சிங்கிறா, ஆனா வடிவம் வேற மாதிரி இருக்குதே. அம்மா நீ வந்து ஏன் உங்க வடிவத்துல வரலங்கிறா. இவ பொய் சொல்ல, இல்ல இல்ல நான் வந்து அவங்களோட சேர்றதே இல்லை, நான் அரக்கர் கூட்டமே கிடையாது, நான் எப்போதும் இந்த முனிவர்களுக்கு ஏவல் செஞ்சுக்கிட்டு அது செஞ்சுக்கிட்டு, ஏன்னா இவனை காதலிக்கணும் சரி பண்ணணுமே, நான் இங்கே தான் தெரியுறது, அங்க இருக்கிறதே இல்லை, உன்ன மாதிரி ஆட்களை தான் நான் தேடி உன்ன மாதிரி ஒரு கணவன் கிடைக்க மாட்டானான்னு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறான். என்ன செய்கிறார் ராமன்? செய்கிற தவறு, எனக்கு மனைவி இருக்கிறா, நான் அயோத்தி அரசன், இந்த மாதிரி காரணம் இந்த காரணத்துக்கு வந்திருக்கிறேன், அந்த பர்ணசாலைக்குள்ளதான் என் மனைவி இருக்கிறா, என் தம்பி அந்த அருகிறான் பாருன்னு எதுவுமே சொல்லலை. அவட்ட சொல்லாம அந்த விதியோ இல்லை மனிதர்களுக்கு ஏற்படுகிற பலவீனமோ தெரியல, அவட்ட பேசுறார் கொஞ்ச நேரம். கொஞ்சம் ஆசையா அந்த பிள்ளைக்கு ஆசையை தூண்டுற மாதிரி பேசுறார். நீங்க பெண்ணிட்ட அதே ஆசைப்பட்டு வந்திருக்கிற பெண்ணிட்ட போய் நீ ரொம்ப அழகா இருக்க அப்படி இப்படி சொல்றார். உடனே சுந்தரி மரபிற்கொத்த தொன்மையால் என்னால உன்னை கல்யாணம் பண்ண முடியாது, ஏன்னா நீ பிராமண புள்ள, நான் சத்திரியன்கிறார். அந்தணர் பாவை நீ, யான் அரசரில் வந்தேன். நாட்டுல ரொம்ப நாளா ஒரு தப்பு நடக்கணுமா, ராவணன் திராவிடன், ராம ஆரியன் கிடையாது, ராமன் சத்திரியன், அவன் அவன் அரச வம்சம், இவங்க தான் பிராமண குலம், பிரம்மா வழியில வந்தவங்க. யாரு? ராவணன். அது சொல்ல நீ பிராமண பொண்ணுமா, நான் சத்திரியன் எப்படி கல்யாணம் முடியும்? அது உடனே சொல்ல அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது, எங்க அப்பா பிராமணர் தான், எங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கலையாங்குது அது. ஏன்னா அவங்க அம்மா அரக்கி கேகசி பண்ணிக்கலையா, அது மாதிரி நம்ம ஒன்றும் பண்ணிக்கலாம், ஏற்கனவே எங்க குடும்பத்துல அதுக்கு ஒரே நோக்கம் இவனை கல்யாணம் பண்ணணும் வேணும். இவர் சொல்றாரு அது சரி வராதுமா, அரக்க குலத்துல பிறந்தவங்களை மனுஷங்க மணக்க கூடாது. இவர் அடுத்த பதில். அப்பவும் அந்த பிள்ளை இல்ல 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 நான் உன்னத்த அப்போ ஒண்ணு செய், ஒருவனோ உலகம் ஒன்றுக்கு ஓங்கொரு தலைவன், யாரு? ராவணன், மற்ற ஒருவனோ குபேரன், உன்னோடு உடன் பிறந்தார்கள், அந்நாள் தருவரேல் கொள்வேன். சொல்லலாமா ராமன் இதை? அந்த பிள்ளைய ஆசையில வந்திருக்குது, ஏக்கத்துல வந்திருக்குது, இவன் மேல உயிராகவும் வெறியாகவும் இருக்குது. நான் கல்யாணம் ஆனவமா, மனைவி உள்ள இருக்காமா, வேணாமா, நீ கிளம்புன்னு சொல்லியிருக்கணும். அப்போ ஒரு பெண்ணின் மனதில தவறான ஆசையை ராமன் உருவாக்கிறார். அந்த பொண்ணு ஐயோ பாவம். அது ஒரு பெண் ஒரு ஆடவனை காதலிப்பது தவறில்லை, நினைச்சா காதலிச்சா சொல்லிடணும்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுது போன்னு. ராமன் காலத்திலிருந்து இந்த காலம் வரை இந்த காரியம் நடந்துகிட்டு இருக்கு. பல பேர் ஏதாவது பெண்கள் வந்து பேச்சு கொடுத்தா அம்பாட்டு கல்யாணம் ஆனதே சொல்லாம வண்டியை விட்டுட்டே இருப்பான். அதுட்ட அப்படி அப்படிதான் மனா, எனக்கு ரொம்ப ஆர்ட்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அதுனா அந்த பெண்ணுக்கு தகுந்த மாதிரி பேசுறது. இவன் சொல்றான், உங்க அண்ணன் ரெண்டு பேரும் ராவணனும் குபேரனும் தாரவாத்து கொடுக்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த அந்த பெண்ணு என்ன நினைக்கும்? ஒவ்வொரு சொல்றான் காந்தர்வாகன்னு சொல்லுது, அப்புறம் அண்ணன் ரெண்டு பேரும் தாரவாத்து கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இவர் பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது சீதை பர்ணசாலைக்குள்ளேருந்து வெளியில வந்துருது. இந்த சீதை வந்த உடனே தான் ராமன் நடவடிக்கையே மாறுது. சீதை வந்த உடனே நீ கிளம்பு. அப்பதான் நினைக்கிறார், வளையிட்டவர்களோடு வரும் விளையாட்டென்றாலும் விளைவது தீமையே. விளையாட்டா நம்ம பேசுனது வினையை கொண்டு விட்டுரும் போல இருக்குதே. இவான இவ என்ன பண்றா, ஏதோ ஒரு அரைக்கி வாரா ஏமாந்தாராதங்கிறா. யார் சூர்பனையை பாருங்க, சீதையை இவ அரைக்கிங்கிறா. யாரோ ஒரு அரைக்கி வாரா, நீ அவளை நம்பிராத, அவட்ட மாட்டிக்கிறான்னு. அவ அரைக்கிலா இல்ல, அவதாமா என் மனைவி, நீ உடனே கிளம்பு, என் தம்பி வேற கோவக்காரன், அவன் அங்க இருக்கிறான் பாரு, பிரச்சனை, நீ உடனே போ. அவன் எங்க போவா, தம்பிகிட்ட போய் பேசுறா. அவனே ஏற்கனவே பல சங்கடங்கள்ல இருக்கிறவன் லட்சுமணன். நீங்க காப்பிய ரீதியில பார்த்தா மனைவியை விட்டுட்டு வந்து நிக்கிறான், இரவு பகல் தூங்காம நிக்கிறான். அந்த உடல் தளர்ச்சி அவனுக்கு எப்ப பார்த்தாலும் கோவப்படுறவன். ஏன்னா சித்தியவே நாயின்னவன், கைகைய நாயின்னவன், அந்த அண்ணனை பரதனை திட்டினவன். அவனுக்கு கோபம் வந்துன்னு வைங்க, யார் என்ன அவ்வளவு கோவப்பட்டவன் அந்த பொண்ணு போய் நின்னுதா.
மூக்கையும் மார்பகத்தையும் அரிஞ்சு அனுப்பிச்சிட்டான், போடி நீ போன்னு. அப்பவும் கூட அவ என்ன சொல்றா பாருங்க, இந்த காம வெறி, இந்த மூக்கு மார்பெல்லாம் அறிஞ்சது உங்களை விட்டு நான் வேற யாரு கூடயும் போயிடக்கூடாதுங்கிறது தான் நீ பண்ண, நான் உங்களோடய இருக்கிறேங்கிறான். துரத்துறான், போடி போன்னு. அந்த சீதையை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஆச்சரியம், சூர்பனக வாயிலாவே நிறைய நல்ல விஷயம் சொல்றாரு கம்பன். சீதையை பார்த்தோன்னே நினைக்க நினைக்கிறாளாம், பண்புற நெடிது நோக்கி படைக்குனர் சிறுமை அல்லால் என் பிறங்கு அழகிற்கு எல்லை இல்லையாம் என்று நின்றாள். என்ன சொல்ற, கண் பிற பொருளில் செல்லா கருத்தனில் அகுதே பெற்ற பெண் பிறந்தேனுக்கென்றால் என்படும் பிறருக்குங்க. சீதையை பார்த்தாள்ல, இவளுக்கே சீதை மேல ஆசை வந்துருச்சான். பெண்ணாகிய நானே இவ மேல ஆசைப்படுற மாதிரி இந்த பிரம்மன் படைச்சிருக்கிறானே இந்த பெண்ணை, மனசுக்குள்ள தோணுது, இவ கூட இருக்கும்போது இவன் எப்படி நம்மளை விரும்புவான். புருதிரத்தானை நோக்கி பூவையை நோக்கி நின்றாள். கருதமற்று இனி வேறில்லை கமலத்து கடவுள் தானே ஒரு திறத்து உணர நோக்கி உருவினில் உலகம் மூன்றிற்கு இருவரும் இந்த இந்த ரெண்டு பேரையுமே ஆணுக்கு இவன் இலக்கணம் பெண்ணுக்கு இவன் இலக்கணம்னு அவன் உட்கார்ந்து செஞ்சிருக்கிறான் பம்மா. ஆகா, நான் இப்படி இவங்களை பார்த்ததே இல்லையேங்கிறா. அவமானப்பட்டாச்சு, கிளம்பி போறா. அந்த அழுவா, அதுலேயே அவன் பெரிய இலக்கியம் படைச்சிருப்பான் கம்பன். என்ன சொல்றா, உரன்னெறிந்து விழ என்னை உதைத்து உருட்டி மூக்கறிந்த நரனிருந்து தோள் பார்க்க நான் கிடந்து புலம்புவதோ, கரன் இருந்த வனம் என்றோ இவை படவும் கடவேனோ, அரனிருந்த மலையெடுத்த அண்ணாவோ அண்ணாவோ. சத்தம் போடுறாங்க, இலங்கைக்கு கேட்கணுமே, எங்க அண்ணனுக்கு கேட்கணும்னு. நசையாலே மூக்கிழந்து நாணமிலா நான் பெற்ற வசையாலே நினது புகழ் மாசுண்டதாகாதோ. ராவண உலகம் முழுவதையும் வென்றவன், முப்பத்து முக்கோடி தேவர்களை வென்றவன், இந்திரனை வென்ற மகனை கொண்ட அந்த ராவணனின் தங்கை மூக்கு மார்பும் அறுபட்டு அவல அவமானப்படுகிறான்னா அது உனக்குத்தானே கேவலம். நசையாலே மூக்கிழந்து நாணமிலா நான் பெற்ற வசையாலே உன் புகழுக்கு மாசு வராதான்னு. திசையானை விசைகலங்க செரு செய்து மறுப்பொசித்த இசையாலே நிறைந்த புயத்து ராவணவோ ராவணவோங்கிறான். நீ எவ்வளவு பெரிய, நீ எட்டு திக்கு யானைகளையும் நின்று வென்று அந்த தந்தங்களை மார்புல வாங்கின வீரன் நீ. புகழை தவிர உனக்கு வேற எதுவும் இல்லை. இப்ப என்னால இகழ் வந்துடுதோ அப்ப நான் அதோட நிறுத்தல, மருமகனை கூப்பிடுறார் இந்திரஜித்த. காணமத நிடை இருவர் காதுடன் மூக்கு உடன் அறிய மானமுதால் பாவியேன் இவன் மடிய கடவனோ, தானவரை சத தானவரை கருவறுத்து சத மகனை தலையிட்டு வானவரை பணி கொண்ட மருகாவோ மருகா. மருமகனே, இந்திரனை தோற்கடிச்சவன்டா நீ, நான் பாரு இப்படி அவமானப்பட்டனே. போய் சேர்றா, இலங்கைக்கு போறா. அங்கேயும் பாருங்க அந்த கம்பன் சூர்பனக வாயில அவ்வளவு செய்திகள். அங்க போனா அவனுடைய ஆட்சி எப்படி இருக்குதுன்னு காட்டான்.
புலியினதனுடையானும் பொன்னாடை புனைவானும் பூவிலானும் நலியும் வலத்தாரல்லர் தேவரில் மற்றவரே நாட்டம் வல்லார். மெலியும் இடை தடிக்கும் முலை வேயிழந்தோள் சேயரிக்கண் வென்றி மாதர் வலிய நெடும் புலவியினும் வயங் வணங்காதன். ஊடல்ல என்ன வேணாலும் செய்யலாங்கிறார் வள்ளுவர். ஊடுதல்ல வந்து என்ன வேணாலும் செய்யலான்னு தமிழ் இலக்கியம் சொல்லுது. ஆனா ராவணன் என்கிற அந்த மாவீரன் இருக்கிறானே, ஆயிரக்கணக்கில் அவனுக்கு காதலிகள் அந்த புறத்துல காத்து கிடக்குறாங்க. ஊடல் தீர்ப்பதற்கு கூட ஒரு பெண்ணின் காலை தொட்டறியாதவன். அறிமுகமே அப்படிதான் பண்றான் கம்பன். எதுக்குன்னா பின்னால இன்னொருத்தன் பொண்டாட்டி காலை விழுந்து விழுந்து அவன் வணங்க போறான். இப்படி இருந்தப்ப எங்க போய் விழுந்துட்டான்னு காட்டுறதுக்கு அறிமுகம் அப்படி. மும்மூர்த்திகள் இருக்காங்க இல்லையா தேவர்கள், அவங்க கூட விழுந்தது உண்டான் இதுல இந்த ஊடல்ல தீர்ப்பதற்கு. ஆனா இவன் விழுந்தது கிடையாது. சோ அங்க போய் நிக்கிறான். அவன் கேட்கிறான், என்ன இது, என்ன விஷயம், யார் இது பண்ணா உன்ன, நீ என்ன பண்ண? ஒண்ணு இல்லைன்னா அங்க ரெண்டு பேர் இருந்தானுங்க, ரெண்டு மன்மதன் ஒரே இடத்துல இருக்காங்கிறா. அவர் ராமனை மட்டும் காதலிக்கல, ராமன் லட்சுமணனையும் பார்த்திருக்கிறா. மாறர் உழரோ இருவர் ஓர் உலகில் உள்ளாருங்கிறார். வீரர் உழரோ அவரில் வில்லதனின் வல்லார், ஓர் ஒருவரே இறைவர் மூவரையும் ஒப்பாருங்கிறார். இந்த ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிச்சு பார்த்தாலும் ரெண்டு பேருமே மும்மூர்த்திகளுக்கு இணையானவன். பிரம்மா சிவன் விஷ்ணு இணையானவன் ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் மன்மதன் மாதிரி இருக்கிறான். அவனுக்கு விஷயமா அங்க போனேன், அங்க ஒரு அழகான பெண்ணை பார்த்தேன், அவளை உனக்குன்னு தூக்க போனேன், அதனால பண்ணிட்டான்ட்டான். இந்த அந்த அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற பொழுதே தவறான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. நடந்த குற்றம் வேற. என்ன இவ இவ போய் அவனுக்கிட்ட சருக போனா இவ கடைசியில அவளை தூக்க போனா உனக்காகன்னு. அது என்ன, அவ ஏன்னா அவனுக்கு காதலிகள் குறையே கிடையாது. யாரவா அப்படிங்கிறான். மஞ்சொக்கும் அழக ஊதி மழையொக்கும் வடித்த கூந்தல் கஞ்சத்தின் அளவிற்றேனும் கடலினும் பெரிய கண்கள் அம்சொற்கள் அமுதில் அள்ளி கொண்ட பதனம் மைதீர் கஞ்சத்தின். அவ சொல் அந்த சொல்கிற முறைய பாருங்க. மஞ்சொக்கும் அழக ஊதி அது தலை, அந்த கூந்தலை பார்த்தீங்கன்னா மழையொக்கும் வடித்த கூந்தல், பஞ்சு ஒக்கும் அடிகள், கால் பஞ்சுன்னா அவ நடந்து வந்தான்னா அது அந்த அனிச்சம அன்னத்தின் துவையும் மாதர் அடிக்கு நெருஞ்சி புலம்பார வள்ளுவ வள்ளுவர். அது போல பஞ்சு அவளுடைய கால். செய்ய பவளத்தின் விரல்கள், விரல் புறம் பவழம் மாறி இருக்கும். பேசிட்டான்னு வச்சுக்க அமுது அமுது. கண்ணை பார்த்தேன்னா கடலினும் பெரிய கண்கள். ஏன்னா இவளே கடலை தாண்டி தான் வந்திருக்கிறாரு சூர்பனகை. கடலினும் பெரிய கண்கள். கேட்க ஆரம்பிக்கிறான், கேட்க வைக்கிறா. யார? எட்டுதுக்கு யானையும் வென்றவனை. இசையிலேயே ரெண்டு இசை தான் பெரிய இசைம்பாங்க. ஒன்னு அனுமன் பாடுகிற சங்கீதம், நாரதர் பாடுகிற சங்கீதம். நாரதர் போற்ற பாடியவன் இவன்.
அது மட்டுமல்ல, கைலாய மலையை தூக்கி நிற்கிற பொழுது பெருவிரலால் எம்பெருமான் ஊன்றி இவன் எல்லாம் கைகாலெல்லாம் முறிகிற நிலைமைக்கு வருகிற பொழுது சாமவேதம் பாடி எம்பெருமானே மயக்கினவன். இசையில அவ்வளவு பெரிய வில்ல வல்லவன் யாரு? ராவணன். அந்த ராவணனை கொஞ்சம் கொஞ்சமா இழுக்கிறான் தான் பக்கம். தோளையே சொல்லுகேனோ, பார்த்தது ஒரு நொடிதான் அவளை எவ்வளவு மனசுக்குள்ள ஏத்திருக்கா பாருங்க. தோளையே சொல்லுகேனோ, சுடருமுகத்து உலவுகின்ற வாளையே சொல்லுகேனோ, அல்லவை வழுத்துகேனோ, மீளவும் நினைப்பதல்லால் தனித்தனி விளம்பலாற்றேன். என்ன சொல்ல முடியல என்னால, மனசுக்குள்ள அவளை நினைக்க முடியுது, சொல்ல முடியாத. அவள் தோளை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த சுடர்முகத்து உலவுகின்ற வாழ், கண்ண வாழ்ங்கிற வாழ முடியும், மீளவும் விளம்பல் ஆற்றேன் நாளையே காண்டி. அவளுக்கு எவ்வளவு வேகம் பாருங்க, இன்னைக்கே தூக்கிட்டு வாங்குறா. நாளையே காண்டி அன்றே நான் உனக்கு நான் சொல்லி என்ன நீ பார்த்திருந்த, நீ உடனே புறப்படு, உடனே போய் அவளை தூக்கு. வில்லொக்கும் நுதல் என்றாலும் வேலொக்கும் விழி என்றாலும் பல்லொக்கும் முத்தென்றாலும் பவழத்தை இதழென்றாலும் சொல்லொக்கும் பொருளுவாதால்ங்கிறான். ஒரு பெரிய தேர்ந்த கவிஞனை போற பேசுறாக்கா யாரு? சூர்பனக. இது சொல்ற மாதிரியா வில்லொக்கும்ங்கிறேன் யாரு? நுதல. விழியொக்கும் எதை சொல்றேன்? வேல்ங்கிறேன். பல்லொக்கும் முத்துங்கிறான், பவளம் சொல்றேன். இதெல்லாம் ஒத்து போமான்னு எனக்கு அது சொல்லுனால ஒத்துக்கிடுமே ஒழிய நேர பாத்தீங்கன்னா அதெல்லாம் தாண்டி அழகவள். பெரிய மனுஷன் வந்து பலவீனங்களுக்கு ஆட்பட தொடங்கினானா அவனுடைய வீரங்கிரம் எல்லாமே போயிரும். கொஞ்சம் கொஞ்சமா காதுல வாங்க ஆரம்பிச்சுட்டான். காதுல வாங்கினா வெளியில விடல, காதுல வாங்கி நெஞ்சுக்குள்ள கொண்டு போறான். அது ஒவ்வொன்னையும். இந்திரன் சசியை பெற்றான். இந்திரனுக்கு சசி இருக்கா? இருமூன்று வதனத்தோன் தன் தந்தையும் உமையை பெற்றான். யார்? சிவபெருமான். பன்னிரண்டு முகம் கொண்ட ஆறுமுகத்தினுடைய அப்பா இருக்கான அவன் உமையை பெற்றான். தாமரை செங்கணானும் செந்திரு மகளை பெற்றான். திருமாலுக்கு லட்சுமி இருக்கா? சீதையை பெற்றாய் நீயும். அவ இன்னொருத்தன் பொண்டாட்டி. இவன் ரொம்ப தெளிவாங்க முடிவு பண்ணிச்சா, சீதையே பெற்றாய், சீதை உனக்கு கிடைச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. எப்படியா எப்படி சீதை உனக்கு? இந்திரனுக்கு சசி மாதிரி, சிவனுக்கு உமை மாதிரி, திருமாலுக்கு லட்சுமி மாதிரி சீதையை பெற்ற அந்தரம் பார்க்கில். இதை கற்பனை பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்க, நன்மை அவருக்கு இல்லை உனக்கே. அவனுக்கு கூட வாழ்க்கை நிம்மதியா இருக்கான்னு தெரிய முடியாத மும்மூர்த்திகள். சீதை உனக்கு கிடைச்சிட்டா இனிமே வாழ்க்கை சிறந்த வாழ்க்கைன்னு. பாகத்தில் ஒருவன் வைத்தான், பங்கையத்து இருந்த பொன்னை ஆகத்தில் ஒருவன் வைத்தான், அந்தணன் நாவில் வைத்தான். யாரு? பிரம்மா. பிரம்மா தானே அவளுக்கு அவளுக்கு தாத்தா, அவன் நாவில் வைத்தான். மேகத்தில் பிறந்த மின்னை வென்ற நுண் இடையினாலை மாகத்தோள் வீர. இப்ப அவனுங்க ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கான். சிவபெருமான் பாதி உடம்ப கொடுத்துட்டான், திருமால் மார்புல வச்சிருக்கான், இந்த ஆள் நாக்கில வச்சுக்கிட்டான். நீ எங்க வச்சுக்கிற போற சீதைங்கிறா. கதையே நடக்கல. சீதை அங்க இருக்கா, கடலுக்கு அத்தப்புறம். அவனை எப்படி தயாரா பண்றா பாருங்க ஒரு வீரனை. அவன் எப்படியா வீழ்த்திடணும். இவளுக்கு நோக்க வேற ஒன்றும் இல்ல, சீதை அண்ணனுக்கு கிடைக்கல, ராமன் இவளுக்கு வேணும்.
அதுக்கு அடுத்து போடுறா பாருங்க, பிள்ளை போல் பேச்சினாளை பெற்றபின். பிள்ளை மாதிரி பேசுறான. பிள்ளைன்னா என்ன தெரியுதா? பிள்ளைன்னு நம்ம பிள்ளை நினைச்சிடக்கூடாது, கிளிப்பிள்ளை போல. பேச்சினாழை பிழைக்கலாட்டாய் கொள்ளைமா நிதியம் பெற்றாய். மிகப்பெரிய நிதி, குபேரன் தம்பி அவன், அவனுக்கு வேற நிதி கிடைக்குமா? ஆனா சீதை கிடைச்சா நிதி. நான் உனக்கு நன்மை செய்யறேன்னா, ஆனா ஒரு தப்பு செய்யறேன்னாங்கிறா. என்னடா தப்பு செய்யறேன்னா, உன் மனையில் வாழும் கிள்ளை போல் மொழியினார்க்கு கேடு சூழ்ந்தேன் அம்மா. உன்னை நம்பி ஆயிரம் காதலி இருக்கிறாள், அத்தனை பேரும் என்னை பார்த்து வெறுப்பாளுக, அப்படி செய்யறேன்னு. இவன் வாங்கிட்டான். கரனையும் மறந்தான், தங்கை மூக்கினை கடிந்து நின்றான், உரனையும் மறந்தான், உற்ற பழியையும் மறந்தான், வெற்றி அரணையும் கொண்ட காம நம்பினாள். சிவபெருமானையே அவன் மன்மதன் வந்து மலர் அம்புகளை விட்டு மயக்கினவன் அந்த காம நம்பினால் முன்னை பெற்ற மரணையும் மறந்தான், கேட்ட மங்கையை மறந்துலாதான். எனக்கு தெரிஞ்சுங்க, சீதைய ராமன் கூட அப்படி வர்ணிச்சிருக்க மாட்டான் சூர்பனக வர்ணிச்ச மாதிரி. ஏன் கம்பனுக்கு அந்த பாத்திரத்தின் வாயிலா அவளை இவ்வளவு சொல்லணும்னு கம்பன் நினைச்சார்னு எனக்கு தெரியல. அதுக்கு காரணம், காதலியர்கள் அவர்களாக தேடி வருகிற இடத்துல இருக்கிற ஒரு ஒரு மன்னனை வந்து இன்னொரு பெண்ணை காதலிக்க வைக்கணுங்கிற பொழுது இவ்வளவு சொல்லும் சூர்பனக சொல்லணும்னு கம்பன் கருதி இருப்பார் என்று கருதுகிறேன். வாங்கிட்டான். சிற்றிடை சீதை என்னும் நாமமும் சிந்தை தானும் உற்று இரண்டு ஒன்றாய், ரெண்டுமே ஒன்னாய் போச்சுல்ல, ஒன்று ஒழித்து ஒன்றை உண்ண முடியல அவனால. நினைவும் அவள்தான் இருக்கா, காம உணர்வுலையும் அவதான் நிக்கா. அப்படி வந்ததுனால என்ன பண்ண, மற்றொரு மனம் உண்டாமோ, மறுக்கலாம் வழி மற்ற யாதோ. ஒரு உன்னதமான வரி வடிவத்தை ராமன் போ என்ன போடுறாரு கம்பன்? கற்றனன் ஞானம் என்றேல் காமத்தை கடக்கலாமோ. படிச்சிடலாம். இப்ப நிறைய பேர் நம்மகிட்ட வந்து நிக்கிறாங்க, சொல்றாங்க அவர் அவ்வளவு படிச்சிருக்காரு, இவ்வளவு படிச்சிருக்காரு, பெரிய அறிஞர்லாம். அறிஞரா இருக்கலாம், ஞானியா இருக்க முடியாது. ஞானியா இருக்குன்னா அறிஞன் என்ன பண்ணணும்? எதுல இருந்தெல்லாம் மீளணுமோ அதுல இருந்தெல்லாம் மீளணும், எதுல எல்லாம் விழக்கூடாதோ அதுல எல்லாம் விழக்கூடாது, எதெல்லாம் தீயவையோ அதுல போய் பயிற்சி பெற்றிடக்கூடாது. என்ன விண்ணிடை அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தைங்கிறார் நாவுக்கரசு சாமிகள். இறைவன் உலகத்தை பண்ணிட்டானா, நம்ம மக்கள் வந்து என்ன பண்றானா, அதுல பாவத்தை பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கானா. பாவத்தை பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னின் நின்று அறுப்பது நமச்சிவாயவேம்பார் நாவுக்கரசர். இவன் என்ன பண்றான், அவ்வளவு கற்றவன். ஆயிரம் மறைப்பொருள் உணர்ந்து அறிவமைந்தாங்கிறான் கும்பரன் கும்பகர்ணன். மறைப்பொருள் பூரா நீ என்ன பண்ண, உணர்ந்து அறிவமைந்தவன், நீ அந்த காரியத்தை பண்ணிட்டேன்னு கேக்குறான் கும்பன் பின்னால. அப்படி கற்றவன் எதனால சிக்கலாயிட்டானா ராவண, அதை ஞானமா மாத்திக்கிடலவன். கற்றவர் ஞானம் என்றேல் காமத்தை கடக்கலாமோ. கூட பிறந்த தங்கச்சி, உடன் பிறந்த சகோதரி, அவளுக்கு ராமன் தேவை. அவளுக்கு ராமன் தேவைங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய அந்த அவன் ஒரு வீரன் மனசுக்குள்ள அவனை கொண்டு போட்டு விடுறான். அடுத்து என்ன சொல்றா, அண்ணே சீதையை நீ எடுத்துக்கோ, அந்த ராமனை என்கிட்ட தந்துரு.
இது புரியவே இல்லை நமக்கு. ஒரு இல்லறத்தில் வாழுகிற ஒரு கணவனையும் மனைவியையும் பிரிச்சு, எது தங்கச்சிக்கு கணவன், அண்ணனுக்கு அந்த மனைவி வச்சுக்கோன்னு தங்கச்சி வந்து பேசுறா அவன்கிட்ட. அதற்கு காரணம் என்ன தெரிகிறதா? ராமன் என்கிற மாபெரும் வீரன், நல்ல குலத்தில் நல்ல இனத்தில் பிறந்து வசிஷ்டரால் பல்வேறுபட்ட அறங்களை கற்றுக்கொண்ட அந்த மாவீரன் தன்னை தேடி வந்த ஒரு அழகிய பெண்ணிடம் தேவையில்லாத, முதலிலேயே தெளிவாக தன்னை பற்றி சொல்லியிருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கான வழியே வந்திருக்காது. தேவையில்லாத வாதங்களை பேச, நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்ல, காந்தர்வ விவாகம் செய்து கொள்ளலாம் என்று சொல்ல, உன் அண்ணன் இருவரும் வந்து உன்னை தாரை வார்த்து கொடுத்தால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்ல, இறுதியில் மனைவி வெளியிலே வந்ததற்கு பிறகுதான் ராமனே பேச்சை மாற்றி இருக்கிறார் என்று கம்பன் நமக்கு அந்த காட்சியிலே அடையாளம் காட்டுகிறார். ஆகவே எது தவறு என்று, எது அறங்களுக்கு புறம்பானதோ, எது வாழ்க்கைக்கு புறம்பானதோ, அதிலே மிகப்பெரிய மனிதர்கள் கூட யோசிக்காமல் சிக்கிக் கொள்வார்கள் என்றால், தேவையில்லாமல் ஒரு மிகச்சிறந்த வீரனின் மனதிற்குள்ளே காம உணர்வு ஏற்றப்பட்டு அவன் போய் சீதை முன்னால் நிற்கிறான். சீதை அவனை பார்த்து சிரிக்கிறா. யாரை பார்த்து? ராவணனை பார்த்து. பத்துள தலையும் தோளும் பல பல பகழி தூவி வித்தக வில்லினாருக்கு திருவிளையாடற்கேற்ற சித்திர இலக்கமாகும். ராவணனை பார்த்து சிரிக்கிறா. அப்பா எவ்வளவு பெரிய மைதானண்டா வச்சிருக்கிற நீ, பத்து தலை இருபது கையி இத்தனை தோளு, எங்க ஆளு வில்ல எடுத்து விளையாடுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அவர் விளையாடுற மாதிரி ஒரு விளையாட்டு மைதானம் போல இவ்வளவு உடல் வச்சுக்கிட்டு என் முன்னால வந்து நின்று அழுதுகிட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சமாவது வெக்கமா இல்லையான்னு சீதை அஞ்சுகிற சீதை, கிளிக்கு பேர் விட்டு கொஞ்சுகிற சீதை, ராவணன் என்கிற மா வீரனை பார்த்து இந்த கேள்விகளையும் இந்த குற்றச்சாட்டுகளை நக்கலா கிண்டலா, ஓ சரி சரி நீ எல்லாம் செஞ்சிருவிடான்னு கேள்வி பண்றா சீதை. இவன் என்னை வேர்ப்பித்தீர் வியர்ப்பித்தீர், என்னை உயிர் அழுறான் காலில் விழுந்து, என்னை எப்படியாவது ஏத்துக்கிடுங்கம்மா நீங்க, தாய் தாயேங்கிறான், கிளியேங்கிறான், கோமளமேங்கிறான், என்னை எப்படியாவது ஏத்துக்கம்மா, என்னை உற்றாதம்மா, என்னால தாங்க முடியல அந்த காமத்தீயை என்று ஒரு மிகப்பெரிய வீரன் வீழ்ந்து, ஒரு பெண்ணின் காலில் வீழ்ந்து, அதிலே கும்பகர்ணன் சொன்னது போல ஆசில் பரதாரம் அவையும் சிறையடைப்பேம் மாசில் புகழ் கால காதலுருவேம் வளமை கூற பேசுவது மானம் இடை பேணுவது காமம். ஆனா வாழ்நாள் பூரா இனமானம் குலமானம்லாம் பேசுவே, கடைசியில் அந்த இனமானம் குலமானத்துக்கு இடையில நீ பேணது பூரா காமம்னு தெரிஞ்சு போச்சடா, இன்னொருத்த முண்டாட்டியை தூக்கிட்டு வந்துட்டியே. அடுத்த மன்னனின் மனைவியை சிறை வைப்பதென்பது போர் தந்திரங்களிலே ஒன்று, கொண்டு வைக்கலாம். ஆனா அவ மேல ஆசைப்பட்டு காமவயப்பட்டு சிறை வைப்பது என்பது மிகப்பெரிய தவறு. அந்த பழியை நீ செய்துட்டேன்னு அவனின் மீது உண்மையாக பாசமும் பற்றும் கொண்ட தம்பி கும்பன் வருத்தப்படுகிற அளவுக்கு சூர்பனகை என்கிற அந்த தங்கை, கணவனை இழந்தவள், தான் காமவயப்பட்டதால் தன் அண்ணனை காமவயப்படுத்தி ஒரு இனம் முற்றிலுமே ஒருவன் தவறுக்காக அழிந்துபட, இந்திரஜித்தன் என்கிற அந்த இளைஞன் ஒரு பெண்ணை தேடி எடுத்து வந்திருந்தார் என்றால் நியாயம், அவன் இளைஞன். ஆனால் தந்தை எடுத்து வந்திருக்கிறான், தந்தைக்காக தனையன் அழைகிறான்.
தந்தைக்காக அண்ணனுக்காக தம்பி அழிந்து விடுகிறான். ஒரே ஒரு தம்பிதான் மீந்து நிற்கிறான். இப்படி பெரிய வீழ்ச்சியை ராவணனுக்கு ஏற்படுத்தியது சூர்பனகை என்கிற அந்த பெண். அவளுடைய சொல் ஆற்றல், அவளுக்கு ஏற்பட்ட காம மயக்கம் இத்தனையும் ராவணனை வீழ்த்தியது என்பதனை சூர்பனகை வைத்து கம்பன் நமக்கு காட்டியிருக்கிறான். அதிலே சூர்பனகை வாயிலாக சொல்லப்படுகிற செய்திகளை பார்க்கிற பொழுதுதான் அந்த பெண்ணின் மீது ஒருபுறம் கம்பனுக்கு மரியாதையும் இருந்திருக்கிறது என்று நமக்கு தோன்றுகிறது. ஆகவே கம்பனை முழுவதும் படித்து கம்பனை முழுவதும் தெரிந்து கொண்டு இதில் ஈடுபடுகிறவர்களுக்கு ராமன் செய்த சிறு விளையாட்டு அவனை எங்கே கொண்டு நிறுத்தியது? அங்கே ஒரு விளையாட்டு கூனியின் முதுகிலே உண்டைவில் அடித்தது. அது சிறுவயது விளையாட்டு. இது திருமணமாகி வனத்திலே வந்து இருந்து எங்கே எதற்கு அனுப்பினாள் அன்னை? தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழிவெம் கானம் நல்கி அன்னை வரச் சொன்னாள் என்றால், அங்கே வந்து பேசிய ஒரு பெண்ணிடம் அந்த தாயின் கட்டளை மறந்து கொஞ்ச நேரம் விளையாட்டு பேசியதனால் ராமனுக்கு விளைந்த வினையை இன்றைக்கும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். காமம் மோசமானதல்ல. கண்ட இடங்களிலே காமவயப்படுவது எத்தனை பெரியவர்களையும் வீழ்த்தும் என்பது ராமனுக்கு சிக்கல் வருகிறது. மனைவி தூக்கிச் செல்லப்படுகிறாள். ராவணனுக்கு அரசே போகிறது. மகன் போகிறான். தம் அக்கன் உளந்தான் அதிகாயன் தான் உணர்ந்தான் மிக்குள்ள வீரர்களை கூவாயோங்கிறா தானிய மாலைங்கிற ஒரு மனைவி ராவணனை வந்து திக்கு விஷயம் இனி ஒரு கால் செய்யாய போப்படையாடான்னு திக்கு விஷயம் யாரோ ஒரு பொண்ணை கொண்டு தூக்கி இங்க வச்சுட்டு இவ்வளவு பண்றியேன்னு மாரீசன் சொல்றான். மருமகனே, சீதை சீதைன்னு ஏதோ ஒருத்தியத்தானடா என்ன போய் மானா போய் மறிக்க சொல்ற. சீதை இல்லடா, நம்ம தீவினையெல்லாம் சேர்ந்து ஒரு உருவமா சீதன் வந்திருக்கடா. நான் அங்க தப்பிச்சுதான்டா இங்க வந்தேன். சுபாகுவை அப்பவே கொண்டு விட்டான். நான் தப்பிச்சு ஓடி எங்க அம்மாவின் தம்பியும் போயிட்டாங்க. நான் தப்பிச்சிருக்கிறவனை ஏன்டா கொண்டு இல்ல மாட்டி விடுற மாரீசன் சொல்றான். சீதை இல்லடா, நம்ம செய்த பாவம் இதுன்னு. இத்தனையிலேயும் ஏமாந்து ராவணன் வீழ்ந்து விடுவதற்கு சூர்பனகையின் காமம், ராவணனின் காமம் என்று யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சூர்பனகைக்கு ஏற்பட்ட காமம் ராவணனுக்கு ஏற்படுத்தப்பட்டது சூர்பனகையால். அந்த மாபெரும் வீரன் அதனால் வீழ்ந்தான். ஆனால் வீழ்ந்து படுகிற பொழுது அவன் காமத்திற்கு காரணமான சீதை நெஞ்சிலே இல்லாமலேயே வீழ்ந்துபட்டான் என்று கம்பன் காட்டுகிற பொழுது மாபெரும் வீரர்கள் தங்களுக்கு ஒவ்வாத செயல்களிலே ஈடுபட்டால் வீழ்வார்கள் என்பதனை கம்பனின் காப்பியம் காட்டுகிறது என்று சொல்லி நிறைவு செய்யும்.